அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலை பெய்து கூழட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. அத்திப்பழத்தையும் நல்ல அரைக்கீரை வித்தையும் ஒன்றாக கலக்கும்படி கொத்தி அதை உலையில் வைத்து சமைத்து வைத்தனர் பெற்றோர். பின்பு அத்திப்பழமாகிய ஸ்ரோனிதத்தை அரைக்கீரை வித்தாகிய சுக்கிலம் உண்டு குழந்தையின் உடலாக மாறிவிட்ட பின் பிரசவ வேதனையில் கதறி அதை பெற்றெடுத்தவர்கள் ஒரு நாள் அந்த உடல் இறந்த பின் அதை எரிக்க சுடுகாட்டுக்கு எடுத்துச் சென்றனர். கருத்து: சில பொருள்கள் சேர்த்து சாப்பாடு சமைப்பது போலவே ஆணும் பெண்ணும் சேர்ந்து சமைத்த இந்த மனித உடல் சாப்பிட்டு முடிந்ததும் பாத்திரத்தை கழுவி எடுத்து வைப்பது போல் ஒரு நாள் உயிர் போன பின் உடல் சுடுகாட்டுக்கு எடுத்துச் சென்று வைக்கப்பட்டுவிடும். நன்றாக சமைத்த சாப்பாடும் நிரந்தரமாக பசியை போக்காதது போலவே உடலும் நிரந்தரமாக இருக்காது.